இந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா prize round match, Sky Rockers versus five star, அஞ்சு ஓவர் மேட்ச்சு. ஸ்கை ராக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா பேட்டிங், ஃபைவ் ஸ்டார் பார்த்தீங்கன்னா பவுலிங். பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா ஜட்லி ஸ்ட்ரைக்கில்.
தற்போது நடைபெறும் போட்டியில் வெற்றி பெறும் அணி பரிசுக்கு தகுதி பெறும்.
முதல் ஓவரில் பார்த்தீங்கன்னா மணி போட வந்திருக்காருங்க, ஸ்பீடு மணி.
வரல, கொஞ்சம் வேகமா வரல.
முதல் பந்தே ஒய்டு பாலை விரட்டி அடிச்சிருக்காரு. அங்கே
ஆஃப் திசையில் லாவகமாக தட்டிவிட்டு தனது அணிக்காக இரண்டு ரன்களை
ரெண்டு ரன்னுங்க அங்கே. ரெண்டாவது பால் போல்டை கழட்டியிருக்காருங்க மணி.
சிறப்பான பந்துப்பா, கிளீன் போல்டு என்ற முறையில் எதிரணி வீரரை விக்கெட்.
வேற மாதிரிங்க மணி, ஃபயர் மணி. அடுத்த நியூ பேட்ஸ்மேன் ராஜு பாய் வந்திருக்காரு. சரியான ஒரு பாலுங்க, ஏக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து, டாட் பால்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து அங்கே ஒரு
இந்த பால் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் வரதன் இருக்காரு, குட் ஃபீல்டிங், ஒரு டாட் பால்.
சிறப்பாக கிளியர் செய்யப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை. சிறப்பாக
இந்த பால் நல்ல ஒரு லைனில் போடுறாருங்க, டாட் பாலுங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து, டாட்
இந்த பால் கண்டிப்பாக ஒயிடுங்க.
அகலப்பந்து.
ஆனால் ஒயின் லைன் பிடிச்சி போட்டு இருக்காருங்க மணி.
முதலில் முதல் ஒரு ரன் எதிரணிக்கு.
இந்த பால் அடிச்சிருக்காரு, கீப்பர் நல்லா தடுத்துருக்காருங்க, டாட்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து மட்டையில் பட்டு ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா மூணே ரனில் போட்டு இருக்காருங்க மணி. ரெண்டாவது ஓவர் முதல் பந்து பேக் திசையில் இரண்டு ரன்கள். அந்த ஓவர் போட முருகன் வந்திருக்காரு.
இரண்டு ரன்கள்,
இந்த பாலும் அதே திசையில்
ரன் அவுட் வாய்ப்பு.
சிங்கிள். இந்த பால் அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிட்டு இருக்கு அங்கே பவுண்ட்ரிங்க
நான்கு. முதலாவது நான்கு ரன்களை பெற்றுள்ளனர்.
ராஜு பாய் பேட்டில் இருந்து. இந்த பாலும் அடிச்சிருக்காரு, அங்கே ஃபீல்டர் வந்துருவாரா?
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து,
வந்திருக்காருங்க. ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க.
ஒரு ரன்.
இந்த பால் குத்தன இடத்துலேருந்து கீழே வந்துச்சு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து தடுத்த முறையில் ஒரு ரன்.
ஸோ இங்கே ஒரு சிங்கிளுங்க பேக் திசையில். பால் அடிச்சிருக்காரு அங்கே இளங்கோ, பரவாயில்லைங்க தடுத்துருக்காரு, ஒரு சிங்கிள்.
அடிக்கப்பட்ட பந்து ஒரு தடுமாற்றம்.
ரெண்டு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு ரன் அடிச்சிருக்காங்க ஸ்கை ராக்கர்ஸ். முதல் பந்து மூணாவது ஓவருடைய தரையோட தரையா, குட் ஃபீல்டிங் இளங்கோ,
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து ஓடியாடுறார் அவரு.
சிங்கிள். இந்த பால் டாட் பாலுங்க.
இந்த பாலும் அருமையான பந்துங்க, டாட் பால்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
இவர் ஓவரில் அடிக்கிறதுக்கு பேட்ஸ்மேன்லாம் கஷ்டப்படுறாங்க, அந்த அளவுக்கு போட்டு இருக்காருங்க ஃபயர் மணி.
சிறந்த முறையில் பந்து வீசி வருகிறார் தனது அணிக்காக, ஃபைவ் ஸ்டார் அணிக்காக சிறப்பான முறையில்.
இந்த பால் அடிச்சிருக்காரு, அங்கே கேட்சை மிஸ் பண்ணியிருக்காருங்க.
கேட்ச் வாய்ப்பு நழுவிடப்பட்டது.
சிங்கிள். ஒரு டாஸ் பாலை வாங்கி அடிச்சிருக்காரு அங்கே.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அவர் அங்கும் செல்லவில்லை இங்கும் செல்லவில்லை, நேராக கையில் தஞ்ச புகுந்தது.
குட் டேக்கனுங்க.
Wicket.
Good bowling for Fire Mani. New batsman Kavi வந்திருக்காரு. ஓ, வைடு பாலை வெரைட்டி அடிச்சிருக்காரு. அங்கே முருகன் மிஸ்ஃபீல்ட் பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு ரன் அவுட் சான்ஸ் இருந்தது.
சிங்கிள்.
சிறப்பான பந்து வீச்சில் பதினாறு ரன்களை மட்டுமே விட்டுக் கொடுத்துள்ளனர் மூன்று ஓவர்களில்.
மூணு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு ரன் அடிச்சிருக்காங்க. பாலோட கம்மியாக அடிச்சிருக்காங்க ஸ்கை ராக்கர்ஸ்.
மீதமுள்ள இரண்டு ஓவருக்கு எத்தனை ரன்கள் அடி
நாலாவது ஓவர் போட வரதன் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் ஃபர்ஸ்ட் பாலே நல்ல ஒரு ஆக்ஷனில் போட்டார், ஒரு டாட் பால்.
மிகவும் சிறப்பாக போடப்பட்ட பந்து
இரண்டாவது பந்து ஒய்டு.
அகல
இந்த பால் அடிச்சிருக்காரு, அங்கே ஃபீல்டர் இருக்காருங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு ஃபீல்டர் சிறந்த முறையில் ஃபீல்டு செய்து
குட் ஃபீல்டிங், சிங்கிள். இந்த பால் நல்ல ஒரு ஹெலிகாப்டர் ஷாட் முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர் ஃபீல்டரின் கையில்
குட் டேக்கனுங்க அங்கே. விக்கெட். இந்த பால் ஒரு டிஃபென்ஸ்,
சிறப்பாக
சிங்கிள். இந்த பால் சூப்பராக பிடிச்சாருங்க ராம், கீப்பர் விக்கெட்டுங்க.
அவுட். சூப்பர் கேட்ச்.
அடிச்சிருக்காருங்க அங்கே.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
குட் டேக்கனுங்க அங்கே.
கேட்ச், சிறப்பான கேட்ச், விக்கெட்.
வந்தார் சென்றாருங்க பேட்ஸ்மேன்.
ஓவர் பத்தொன்பது ரன்கள் நான்கு ஓவரில் வீசி வெறும் பத்தொன்பது ரன்களை மட்டுமே விட்டு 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 கொடுத்துள்ளனர்.
நாலு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ரன் அடிச்சிருக்காங்க ஸ்கை ராக்கர்ஸ். கடைசி ஓவரின் முதல் பந்து அடிச்சிருக்காரு, அது கீப்பர் கையில சிக்கியிருக்கு, டாட் பால்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
இரண்டாவது பந்து அடிச்சிருக்காரு, அவரே பிடிச்சிருக்காருங்க. ரன் அவுட் சான்ஸ் மிஸ் பண்ணியிருக்காங்க, டாட் பால்.
அங்கே ஒரு
கீப்பர் கைவசமேங்க, பால் ஃபுல்லாக ராம் கையிலே மாட்டி கொண்டிருக்கிறது, விக்கெட்டுங்க.
சூப்பர் கேட்ச் முறையில் பந்தை வெளியேறினார்.
நியூ பேட்ஸ்மேன் உமேஷ் வந்திருக்காரு. ஓ, அக்ராஸ் கொடுத்தாருங்க, ஸ்லோயர் ஒன்றா போட்டார்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து ரன் அவுட் வாய்ப்பு, ரன் அவுட் வாய்ப்பு, ரன் அவுட் ரன் அவுட் முறையில் தான் சென்று வெளியேறினார்.
ஒரு ரன் அவுட் சான்ஸா? ரன் அவுட்டுங்க. ஐயோ, எத்தனை விக்கெட் போயிருக்குன்னு எனக்கும் கன்ஃபார்மாக தெரில. இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அவர் கையிலே அடிச்சிருக்காரு, ஒரு டாட் பால்.
சிறப்பாக
இந்த பால் ஸ்லோயர் ஒன்றா போட்டார், அடிக்கவே முயலைங்க, டாட் பாலுங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து இரண்டு ரன்களும் எந்த ஒரு பந்து ரன் இல்லை. ஒரு பவர் வழங்குபவர் M R Rajesh, M R mobile.
இந்த ஓவரில் பார்த்தீங்கன்னா ஒரே ரன்னு கூட இல்லைங்க, maiden ஓவருங்க. So பார்த்தீங்கன்னா இருபது run target for five star Samandapatti.
ஸோ செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட் ஓவர் ஃபஸ்ட் பால் அடிச்சிருக்காருங்க. அது கேட்சுக்கான வாய்ப்புங்க.
மைதான சீர சீரமைப்புக்கு ஜேசிபி வழங்கிய
அங்கே ஒரு குட் டேக்கனுங்க. ஸோ வந்தார் சென்றாருங்க batsman Ganesh.
சுரேஷ், JCB Suresh அவர்
New batsman Varadhan வந்திருக்காரு. இந்த பால் நல்ல ஒரு கட் ஷாட்டுங்க அங்கே. ஸோ நல்லா தடுத்துருக்காரு ஃபீல்டர்.
இந்த பந்திற்கு ரன் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
ஸோ ரன் எதுவுமே போலைங்க, ஒரு டாட் பாலுங்க. நானே அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காரு வரதன். இந்த பால் சரியாக போட்டுருக்காரு, ஆனால் ஒய்டுங்க.
பந்து அகலப்பந்து
உமேஷ் நல்லா போடுறாருங்க, ஒயிட் லைன் பிடிச்சி. இந்த பால் நல்லா அடிச்சிருக்காரு அங்கே.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து தங்கி
கண்டிப்பாக பவுண்ட்ரிங்க.
சாதனைக்காக வருகிறார்.
வரதன் பேட்லேருந்து ஒரு பவுண்ட்ரி. இந்த பால் ஒய்டு பாலை வெரைட்டி அடித்தார்.
மீண்டும் சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து Run எடுக்க வாய்ப்பில்லை.
No more run, dot ball. இந்த பால் அடிச்சிருக்காரு, எங்கெங்க போகுது அது?
சிக்ஸா ஃபோரா
ஸோ எதுவுமே போகலைங்க, கல்லில் பட்டு டிவேட் ஆகிட்டு உள்ள வந்துட்டு இருக்கு.
எதுவுமே இல்லப்பா, ஓடி எடுத்துருவான்.
ஸோ ஒரு சிங்கிளுங்க. ஸோ சிக்ஸ் போகும்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தார்.
ஒரே ஒரு ரன் மட்டும்பா,
ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. ஸ்ட்ரைக்கில் வர்றாருங்க சந்தோஷ். ஏய் நல்ல ஒரு ஷாட்டுங்க, கிளாஸுக்கே அடித்தார். ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க.
ஒரு ரன், ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா ஏழு ரன் அடிச்சிருக்காங்க ஃபைவ் ஸ்டார். இரண்டாவது ஓவர் முதல் பந்து ஒரு இன்சைடு ஏஜ் கீப்பர் விட்டிருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து ஒரு ரன்.
ஒரு சிங்கிள்ங்க பேக்கில். இந்த பால் நல்ல ஒரு ஷாட்டுங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து அங்க ஒரு ரன் அவுட் வாய்ப்பு.
ஸோ அங்கே ஒரு ரன் அவுட்டுங்க. ஐயா ஓடவே காணோங்க, ரன் அவுட்.
அவுட், ரன் அவுட் ஆகி சந்தோஷ் வெளியேறுகிறார்.
இந்த பால் வாங்கி அடிச்சிருக்காருங்க, எங்கெங்கேயோ போகுது.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நிச்சயம் ஆறா ஆறு, நிச்சயம் ஆறு.
ஆறுங்க வரதார் பேட்லேருந்து.
பால் அடுத்த பால் போடு.
ஸோ சரியான அடி அடிக்கிறாருங்க, முரட்டடிங்க. இந்த பாலும் வாங்கி அடித்தார். அது பேக் திசையில் ஒரு சிங்கிள்.
ஒரு
இந்த பால் கிளிக் பண்ணி விட்டார், ஒரு டாட் பாலுங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு, அங்கே ஃபீல்டரை கிளியர் பண்ணியிருக்கு, ஒரு பவுண்ட்ரிங்க.
போர்ப்பா மேட்ச்.
இந்த பவுண்ட்ரியோட மேட்சை வின் பண்ணுறாங்க ஃபைவ் ஸ்டார் சாமாண்டப்பட்டி.
அதான் மேட்ச் நீ நாட் out பேசுறா.
நெக்ஸ்ட் மேட்ச்சில் மீட் பண்ணலாங்க. பாய்.